ஆ கொஞ்சம் கேளுங்களேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பேச போகிறோம்னா, பெண்களை பற்றி தான் பேச போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு பெண்ணு விடோ ஆகிட்டா என்னென்னலாம் பேசுகிறாங்கம்மா. அதை வச்சு நீங்கள் என்ன செய்யணும், ஏன் பொட்டு வச்சுக்கக்கூடாது, பூ வச்சுக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அந்த நாளையில் வந்துமா ஒரு என்ன செய்வாங்க, அதெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அழகாக இருப்பாங்க, அதுக்காக அடுத்தவங்க ஆசைப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த நாள்லாம் அதெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. வெளியிலையும் போக மாட்டாங்க பெண்கள்லாம். அவங்க வந்து என்ன செய்வாங்க, அவங்க அம்மா வீட்டு சைடு போய் இருந்துக்குவாங்க, இல்லை அண்ணன் தம்பி வீட்டு சைடு போய் அவங்க இருந்துக்குவாங்க. அந்த மாதிரிலாம் அப்போ போச்சு. இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து அவங்கவுங்க குடும்பத்தையே கவனிக்க முடியல, எங்கே மற்றவங்கள வச்சு அவங்க கவனிக்க முடியும்? அக்காவோ தங்கையோ இதுங்க முடியாது. அதை வச்சு அவங்க வந்து அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போக மாட்டாங்க, அண்ணன் தம்பி அம்மா வீட்டுக்கு தான் போவாங்க. அப்போ வெளியில் போகாமே இருப்பாங்க. கண்ணதாசனே சொல்லுவார், எப்படின்னா, பூவும் பொட்டு வச்சா அடுத்தவங்க பார்த்து ஆசைப்படுவாங்கங்கிறத வச்சுக்கிறது இல்லை அப்போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இருக்க இல்லை எல்லாம் வேலைக்கு போகிற நிர்பந்தத்தில் ஆயிட்டாங்க. அப்போ நம்ம வேலைக்கு போய் தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கல நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ வந்து அந்த பொட்டு வச்சுக்கிட்டு தான் ஆகணும். அது என்ன வந்து குங்குமம் பொட்டா வைக்கிறாங்க, கண்ணாடியை பார்த்து ஒரு ஸ்டிக்கரை வச்சுட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது பாதுகாப்பும் கூட. வெளியில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த நான் வந்து உதவி செய்கிறேன், நீ வந்து உதவி செய்கிறேங்கிற இல்லாமல் தன்னம்பிக்கையை கொடுக்குது, தைரியத்தை கொடுக்குது, அவங்களுக்கு எல்லாமே கொடுக்குது. அழகுன்றதெல்லாம் அடுத்த விஷயம். அவங்க வெளியில் போகிறதுக்கு அப்புறம் அவங்கள பார்த்தா யார் எதிர்பார்த்து வராங்க பாருங்க, இவங்கள பார்த்துட்டு நம்ம பாருங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசும் கஷ்டப்படக்கூடாதுல்ல. ஒரு சில இது நான் கண் கூட பார்த்துருக்கேன். ஒருத்தவங்க இது மாதிரி பார்க்குறாங்க, ஒரு விடோவை பார்த்தோன்னா அவங்க பையன் வெளியில் போகிறாப்புல கூப்பிட்டு இந்த தண்ணி குடிச்சிட்டு போ அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க சுமங்கலி தான், ஆனால் அவங்கள பார்த்துட்டு போனாவே எதுவுமே விடியாது. அதே மாதிரி தான் ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்குள்ள அப்படிதான் என்னென்னா, ஒருத்தவங்க போகிறாங்க, போனால் அங்கே முகூர்த்த கால் நட்டுருக்காங்க. அப்போ அந்த வெத்தலை பாக்கு கொடுக்குறாங்க. அப்போ கொடுக்கையில இன்னொருத்தர் அவங்களுக்கு தெரியாமல் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அவங்க உடனே ஒடியாந்து இதை கொடுக்காத கொடுக்காதங்கிறாங்க. அது என்ன தீண்டத்தகாத பொருளா? அவங்க என்ன தீண்ட முடியாதவங்களா சொல்லுங்க? அவங்க விசி இந்த விதியால் அவங்க இறந்து போகிறாங்க. அப்புறம் அவங்க இருக்க பிள்ளைங்களை காப்பாற்றணும் கொள்ளணும் இல்லையா, இருக்கணும்ல, அதான் அப்படின்னா. இப்போ அவங்களே ஒரு நாள் அது மாதிரி என்னமோ குருத்து மட்டை பார்த்து பழுத்த மட்டை சிரிச்சிச்சான் அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு நாள் இது மாதிரி வரையில அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அது மாதிரி நடந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ மட்டும் என்ன செய்கிறாங்க, நீங்கள் போய் அந்த அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டா நீங்கள் போய் இருந்து செய்யுங்க போங்கங்கிறாங்க. அது எப்படி அவங்க மாட்டேன்னாங்க என்ன செய்ய முடியும்? அது என்ன அவங்க தீண்டத்தகாதவங்களா? இது வேணா ஏன் அப்படி உலகத்தில் இப்போ இப்படி பார்க்குறாங்க? அப்படிலாம் இருக்கக்கூடாதுமா. இப்போ வந்து கல்யாணமும் பண்ணிட்டு போகிறாங்க, குழந்தை இல்லாட்டி பண்ணிட்டு போகலாம், அதை பற்றி இல்லை. குழந்தைங்கள வச்சுக்கிட்டுலாம் பண்ணக்கூடாது. சின்ன பிள்ளையா இருந்தால் பண்ணிட்டு போகலாம், பெரிய பிள்ளைங்களாம் வச்சுட்டு பண்ணக்கூடாது. ஏன்னா பிள்ளைங்களோட லைஃபு வீணாக போயிடும். அதை வச்சு இங்கே வந்து இந்த மாதிரிலாம் வச்சுக்கிறவங்கள இதுங்கிறவங்கெல்லாம் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது. எல்லாம் உ- உழைப்பு உழைப்புன்னு உழைக்கிறது உழைச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதை சிந்திக்கிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் நேரம் இல்லை. ஏன்னா இது வந்து பெரிய விஷயமும் கூட கிடையாது. இது என்ன ஒரு ஸ்டிக்கர் போட்டு இதெல்லாம் பெருசாக பேசுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அதை பற்றி இதுங்களா அதை வச்சு யாரையும் பெண்ணுக்கு பெண்ணு தாம்மா எதிரி, வந்து இது இல்லை, ஆணே கிடையாது. அதை வச்சு நீங்கள் என்ன செய்றீங்க, யாரையும் நம்ம வந்து கேவலப்படுத்தி, நாங்கள் இப்போ பூஜை செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், வரலட்சுமி நோம்பு நாங்கள் பூஜை செய்வோம். அப்போ நான்லாம் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, விடோவாக இருக்கவங்கள கூப்பிட்டு நான் கொடுப்பேன். ஏன்னா அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஆஹ், அந்த பூ பழம் ஜாக்கெட்டு பிட்டு எல்லாமே கொடுப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான். அதே மாதிரி தான் ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் அதை போய் இதை எடுக்காதம்பாங்க. ஒரு பிள்ளைங்க வயசு போனாலும் நீங்கள் போய் தண்ணி ஊற்றக்கூடாது, என்ன அப்படி ஒதுக்கி வைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இது ம- எல்லாமே அவங்களும் நம்மளாட்டம் பெண்கள் தானே, அவங்களையும் மதிக்கணும், செய்யணும், பண்ணணும். அதே மாதிரி எல்லாருமே புரிஞ்சு நடந்துக்கங்க. அது அதுதான் நான் சொல்ல வேண்டிய உங்களுக்கு அறிவுரை. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.